Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்.
வழங்குவதற்காக எமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் இணைப்பில் உள்ளார். விஜய் பிராங்க்லின், இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ஹரிணி, திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி, திசையன்விளை மற்றும் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள கிராமங்களில் உள்ள விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் உற்பத்தியாகும் காய்கனிகளை பணகுடி அருகே உள்ள காவல் கிணறு காமராஜர் தினசரி சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வருவது வழக்கம். அதன்படி கடந்த சில நாட்களாக 5 முதல் 10 ரூபாய் வரை விற்பனையாகி வந்த இலவங்காய் இன்று கிலோ ஒன்றுக்கு 40 ரூபாய் வரைக்கும் விற்பனையானது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சந்தைக்கு இலவங்காய் வரத்து குறைவு என்பதாலும் கோவில் கொடை விழாக்கள் போன்ற திருவிழா விசேஷங்கள் அதிகமாக இருப்பதாலும் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு.